தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by SNH Manian.
Episode 22. நேரடி பேச்சும் அறிவிப்பு பேச்சும், Direct speech and indirect speech. ஒருத்தர ஒருத்தர் நேர்ல சந்திச்சு பேசுறத நேரடி பேச்சு அல்லது டைரக்ட் ஸ்பீச்னு சொல்றது வழக்கம். அப்படி இல்லாம ஒருத்தர் சொன்னத வேற ஒருத்தர்கிட்ட சொல்றத அல்லது அறிவிக்கிறத மறைமுக பேச்சு அல்லது அறிவிப்பு பேச்சுன்னு சொல்றது வழக்கம்.
நேரடி பேச்சுங்கிறது நாம நேரடியா சந்திச்சு நாம ஒருத்தரோடு ஒருத்தர் பேசிக்கிறது, மேடையில ஏறி மக்கள் மத்தியில பிரசங்கம் செய்யறது, இது எல்லாமே தான்.
இதுல பேசுறப்போ எந்த பிரச்சனையும் இல்ல. இதை எழுதுறப்போதான் பங்க்சுவேஷன் என்ற நிறுத்தல் குறிகள் மற்றும் கொட்டேஷன் மார்க் எனப்படும் மேற்கோள் குறிகள் இதையெல்லாம் பயன்படுத்தி எழுதி காட்டணும்.
உதாரணத்துக்கு ராமன் கேட்டான், நீ எங்கே போகிறாய்? Raman asked, where are you going? Kannan பதில் சொன்னான், நான் வீட்டிற்கு போகிறேன். Kannan replied, I am going home. இதுதான் ராமனும் கண்ணனும் பேசிக்கொண்டதை அவர்கள் நேரில் பேசிக்கொண்டபடியே எழுதி காட்டுவது. இதையே அறிவிப்பு பேச்சாக எழுதும்போது அல்லது சொல்லும்போது அது அவன் எங்கே போகிறான் என்று ராமன் கண்ணனை கேட்டான். வீட்டுக்கு போவதாக கண்ணன் பதில் சொன்னான்.
Raman asked Kannan where he was going. Kannan said he was going home என்பதாக அமையும். இதுல மேற்கோள் குறி பயன்படுத்த தேவையில்லை.
Kannan said that he was going homeனு கொஞ்ச காலத்துக்கு முன்னால எழுதிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த தட் என்பது இல்லாமலே சொல்றது நடைமுறையில இருக்கு. தட் சேர்த்தும் சொல்லலாம் அல்லது எழுதலாம். தட் இல்லாம இருந்தாலும் தப்பில்ல. Raman asked, where are you going? Raman asked Kannan where he was going. இது ரெண்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம்னு கவனிச்சிங்களா? நேரடி பேச்சுல ராமன் கேட்டான்னு சொல்லிட்டு அவன் கேட்டத மேற்கோள் குறிகளுக்கு இடையில எழுதிட்டோம். ஏன்னா பின்னால கண்ணன் பதில் சொன்னான்னு சொல்லிட்டு அவனோட பதில மேற்கோள் குறிகளுக்கு இடையில எழுதுறோம். அதனால ராமன் கண்ணனைத்தான் கேட்டான்னு புரிஞ்சுக்க முடியுது.
ஆனா அறிவிப்பு பேச்சுல அப்படி இல்ல. ராமன் யார கேட்டான்னு சொல்லியாகணும். அதனாலதான் ராமன் ஆஸ்ட் கண்ணன் அன்னு அறிவிப்பு பேச்சுல சொல்றோம். அடுத்து where are you going, நீ எங்க போற அங்கறத அவன் எங்க போறான்னு மாத்தி எழுதுறோம். இங்க நீ யூ இருந்த சப்ஜெக்ட் அவன் ஹீ அன்னு மாறி வருது. அதனால வேர்ப் சிங்குலர் வேர்பா வரணும். அதோட அது கடந்த காலத்தை குறிக்கிறதாவும் இருக்கணும். ஏன்னா அவங்க பேசி முடிச்சதுதானே அறிவிக்கிறோம். அதனால கடந்த கால ஒருமை வேர்பான வாஸ் பயன்படுத்துறோம். மூணாவது விஷயம், அறிவிப்பு பேச்சுல கேள்விக்குறி வர்றதில்ல.
கேட்டத சொல்றப்ப கூட நேரடி பேச்சுல சொன்னது போல அதை கேள்வியா சொல்றதில்ல. Where are you going? கேள்வி. Where he was going? கேள்வி இல்ல.
அறிவிப்பு பேச்சுல யார் யார்கிட்ட பேசுறாங்கன்னு சொல்லணும். நேரடி பேச்சுல மேற்கோளுக்கு இடையில உள்ள வாக்கியத்தோட சப்ஜெக்ட் எப்படி மாறுதுன்னு கவனிக்கணும். தமிழ்ல தன்னிலை, முன்னிலை, படர்க்கைன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்துல first person, second person, third பர்சன்னு சொல்லுவாங்க. நான், நாங்க அல்லது ஐ, we first person தன்னிலை, நீ, you second person முன்னிலை, அவன், அவள், அவர்கள், he, she, they, it, that எல்லாமே தேர்ட் பர்சன் படர்க்கை. அப்படி மாறிய சப்ஜெக்டுக்கு பொருத்தமான கடந்த கால வினைச்சொல்லையே பயன்படுத்தணும். பெரும்பாலும் அப்படித்தான். சில இடங்கள்ல நேரடி பேச்சுல உள்ள காலத்துக்கு ஏத்த வெர்பையே பயன்படுத்தலாம். அது எப்படிப்பட்ட இடங்கள்னு பின்னால வர உதாரணங்கள்ல பாப்போம். இங்க நேரடி பேச்சையும் அதுக்கு கீழே அறிவிப்பு பேச்சையும் கொடுத்திருக்கேன். Sita said, "I am hungry." Sita said she was hungry. Ramesh asked, "Can you help me?" Ramesh asked me if I could help him. Mohan asked, "Where have they gone?" Mohan wondered where they had gone, or Mohan wanted to know where they had gone, or Mohan enquired where they had gone, or simply Mohan asked where they had gone. இதுல சொல்ல வந்த அல்லது அறிவிக்க வந்த செய்தி அறிவிக்கிற நேரம் வரையிலும் அல்லது அதை தாண்டியும் உண்மையா இருந்தா, அதாவது இன்னமும் அது முடிவுறாம இருந்தா, அப்ப நேரடி பேச்சுல உள்ள காலத்தின் வினைச்சொல்லையே அறிவிப்பு பேச்சுலயும் பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு, வீட்டு வாசல்ல பிச்சை கேட்டு ஒருத்தி வந்து நிக்கிறான். அப்போ கண்ணுல பட்ட உங்ககிட்ட "ஐயா, பசிக்குதையான்னு சொல்றா. அப்ப வெளிய வந்த அம்மா, "யாருடா அவ, அவ என்ன கேக்குறான்னு கேக்குறப்போ நீங்க "அவளுக்கு பசிக்குதான்னு தானே சொல்லுவீங்க. பசிச்சுதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்ப அந்த பொண்ணு சொன்ன காலத்துக்கு ஏத்த வினை சொன்னதான் பயன்படுத்தணும். அப்ப அந்த நேரடி பேச்சும் அறிவிப்பு பேச்சும் இப்படி அமையும். She said, "I am hungry." She says she is hungry.
Teacher சொல்றாரு, அடுத்த வாரம் உங்களுக்கு பரீட்சை இருக்கு. இத உங்க நண்பர்களுக்கிட்ட சொல்றப்போ அந்த செய்தியில சொன்ன விவரம் முடிவடையல. அதனால நேரடி பேச்சுல உள்ள காலம் மாறாது. Teacher said you have exam next week. Teacher said we have exam next week. Okay. கேள்விகளை அறிவிக்கிறப்போ அதை கேள்வி வடிவத்துல அறிவிப்பு பேச்சுல நாம அமைக்கிறது இல்லைன்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். அதுக்கு இன்னொரு உதாரணம், She asked, "What do you think about the school?" She asked me what I thought about the school.
இந்த அறிவிப்பு பேச்சே ஒரு கேள்விக்குள்ள அடங்கியிருந்தா இப்படி இருக்கும். My sister asked, did she ask you what you thought about the school? இப்படித்தான் இருக்கும். ஓகே, இதையே அறிவிப்பு பேச்சா மாத்துறப்போ அது My sister was anxious to know if she had sought my opinion about the school. இப்படி அமையும். சரி, இப்ப பழகி பாக்கு.
நேரடி பேச்சிலிருந்து அறிவிப்பு பேச்சுக்கு மாத்தி பழகுங்க. Dad asked, "Is supper ready?" She asked, "Will you be at the party?" James asked, "Shall I tell them the news?" He told Ram, "I will see you tomorrow." He said, "Don't delay your trip." Mom said, "Call me when you reach there." My boss told us all, plan ahead. She asked him, "Can you carry this for me?"
அடுத்து அறிவிப்பு பேச்சிலிருந்து நேரடி பேச்சுக்கு மாத்தி பழகுங்க. The teacher asked the students if they had come prepared for the test. My brother said he had to return the same day. Teacher advised him to be more regular in his studies. My sister told me that she was going to the wedding with mother. She told me that I was her only friend. My friend told me that he too was in the same position. He requested a cup of water. They asked us to call them when we were ready.
இதோட நாம இந்த பாடப்பயிற்சியோட முடிவுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். சொல்ல மறந்த அல்லது சொல்லாம விட்டுப் போன ஒரு சில குறிப்புகளை அடுத்த பாடத்துல சொல்ல முற்பட்டிருக்கேன். இதுவரைக்கும் நான் காட்டின வழியிலேயே நீங்க நடந்து வந்திருந்தீங்கன்னா உங்களோட ஆங்கில அறிவு நிச்சயமா மேம்பட்டிருக்கிறத நீங்களே உணர்ந்திருப்பீங்க. இது வெறும் பாடங்களும் பயிற்சிகளும் மட்டுமே இல்ல, இது ஒரு வழிகாட்டுதல். இதுல கொடுத்திருக்கிற வழிமுறைகளை நீங்க அன்றாட பழக்கமா ஆக்கிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ஆங்கில அறிவு மேலும் வளரும், வளம் பெறும்.